இப்போ நம்ம பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் தங்கக்கோயில் பகுதிக்கு போகிறோம். ஸோ மறக்காமல் Varunmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமிர்தசரஸ் பகுதியில் இருக்கக்கூடிய கோல்டன் டெம்பிள் தங்க கோயிலுக்கு போகக்கூடிய வழி இதுதான். முன்னாடி அழகாக வந்து பார்க்கிங்கில் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. அழகாக ஒருத்தர் இருக்கார்,
வாளோட ஒருத்தர் இருக்கிறாரு.
மகாராஜா ரஞ்சித் சிங். இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் அமிர்தசரஸ் நகரில் அமைந்துள்ள குருத்வார். இதனை பொதுவாக பொற்கோயில் என அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிய மக்களின் புனிதமான ஸ்தலம், மிகவும் பழமையான கோயிலாகும். இந்த கோயில் 1585ஆம் ஆண்டு ஆரம்பித்து 1604ஆம் ஆண்டு நிறைவு பெற்றது. சீக்கிய மக்களின் புனிதமான நூலான குரு கிரந்த் சாஹிப் இங்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த பொற்கோயில் சாதி மத பேதமின்றி அனைத்து மக்களும் வழிபட இந்த கோயில் கட்டப்பட்டது. மறுபடியும் 1764ஆம் ஆண்டு 19ஆம் நூற்றாண்டில் இருந்த மகாராஜா ரஞ்சித் சிங் இந்த கோயில் மேல் பகுதியை தங்கத்தினால் மூடப்பட்டு இதனை தங்க கோயில் என்று சிறப்பாக அழைக்கப்படுகின்றனர். இந்த பொற்கோயிலுக்கு 4 வகையான வழித்தடங்கள் அமைகின்றது. இந்த கோயில் கடல் மட்டத்திலிருந்து 219 மீட்டர், அதாவது 718 அடி உயரத்தில் வந்து அமைந்திருக்குங்க. இங்கே வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலப்பாக்கட்டு ஏதாவது வந்து ஒரு கச்சி துணியால் வந்து கட்டிட்டு நம்ம உள்ளே போகணும். ஏன்னா ரொம்ப தூய்மையாக வந்து இந்த இடத்த வந்து பராமரிப்பு செஞ்சிட்ருக்காங்க. உள்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா லங்கா என்ற பகுதியில் வந்து நமக்கு ஒரு அழகான வந்து உணவுகளை வந்து வழங்குறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வழிபாடு செய்தாலும் கூட உணவுகள் வந்து ரொம்ப அழகாகவே வந்து வழங்குறாங்க. ஸோ மறக்காமல் வருண்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்புள்ள வருண்மணி. நன்றி, வணக்கம்.